மேன்மைமிகு மேஷராசி நேயர்களே, சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:21 குரு பெயர்ச்சி. ரொம்ப அருமையான குரு பெயர்ச்சி. உங்கள் ராசியில் இது வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் அன்றைய தினத்தில் ரிஷப ராசிக்கு மாறப்போகிறார். இது வரைக்கும் உங்களுக்கு நடந்த சில விஷயங்கள், இதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்க போகிற விஷயங்கள், இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் ரொம்ப ஆவலாக நீங்கள் இருக்கீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நடந்தது எல்லாமே ஜென்மத்தில் இருந்த குரு, ஜென்ம குரு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான தொந்தரவுகள் கொடுத்துருந்தாலும் ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு போன ஒரு குரு தான் இந்த குரு. ஆனால் இப்போ வந்திருக்கிற குரு உங்களுக்கு ஒரு சிறப்பான குரு. ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு அமர்ந்திருக்கிற குரு ரொம்ப சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. பொதுவாக மேஷ ராசிக்காரங்க எல்லாருமே வந்து ஒரு மேன்மையான ராசி அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, அவங்களுடைய சிந்தனையும் ஒரு செயலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணமாக இருக்கிறவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. எந்த விஷயத்தையுமே வந்து அலட்டிக்காமல் செய்வாங்க. ஆனால் செய்யணும்னு ஆரம்பித்தா செய்யாமல் விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு குறிக்கோளோடு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து அந்த குறிக்கோளை நிறைவேற்றுற அளவுக்கு சில நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இது வரைக்கும் உங்களுடைய வருமானத்தில் சீரில்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும், சிறப்பான நிலைமை இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த நிலைமை இப்போ உங்களுக்கு மாறி ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இப்போ உங்களுக்கு குரு ஒரு சீரான ஒரு வருமானத்தை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கார். முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் குரு பலம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக அந்த நேரம் குரு பலம் வந்திருக்கு. குரு பலம் அப்படின்னாவே ஒன்று திருமண வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கும், புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கும், குழந்தை பாக்கியத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கான குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான ஒரு சிறப்பான குரு இந்த குரு பேச்சு உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. இந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய வாக்கு பலிதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு இருக்காது. எப்போவுமே வந்து உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பும் மரியாதை இந்த இடத்துல கொடுப்பாங்க. இது வரைக்கும் உங்களை மதிக்காமல் போனவங்க, உங்களுடைய செயலை வந்து மற்றவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருந்தவங்க இப்போ உங்கள் செயலுக்கு உண்டான மதிப்பை உங்களுக்கு கொடுக்கறது காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது மெச்சி வாழக்கூடிய ஒரு நேரத்தில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால் உங்களுடைய ஒவ்வொரு செயலும் இதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எடுக்கிற முயற்சிகள் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, புகழ் ஓங்கியிருக்கும். அதாவது இந்த நேரத்தில் உங்களை கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் புகழுக்கு மயங்காத நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உங்களுடைய செயலை என்றைக்குமே ஒரு தெளிவாக போய்கிட்டே இருப்பீங்க. அதுக்கான நேரம் இந்த குரு உங்களுக்கு கொடுத்துருக்கார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதுசாக இப்போ எதனா வீடு கட்டணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தா, புதுசாக மனை வாங்கணும்னு ஆரம்பிச்சிருந்தா அதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு சிறப்பாக வந்திருக்கு.
அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு குரு சிறப்பான அம்சமாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் சிறப்பாக வேலை செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக கொடுக்கும். சில பேருக்கு குரு நீச்சத்திலேயோ குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கூட இந்த குரு பலன் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த குருவுடைய பார்வை ரொம்ப சிறப்பாக நல்ல ஸ்தானம், அதாவது உங்களுக்கு வந்து நல்ல ஸ்தானம்னா 6ஆம் இடத்துக்கு கிடைச்சிருக்கு. 6ஆம் இடத்தை வந்து ரோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரோகஸ்தானத்துக்கு உண்டான ரோகம் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையில் விலகும் அப்படின்னு தான் உண்மை. அதனால் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் நிச்சயமாக கடன் பிரச்சனை தீர்றதுக்கான சந்தர்ப்பமும், உடம்புக்கு முடியாமல் நோய் நொடி பிரச்சனை இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு அதுலேருந்து நல்ல ஒரு விடிவு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும், நல்ல மருத்துவரால் உங்களுக்கு நல்ல மருத்துவ சேவைகள் உங்களுக்கு நடைபெற்று உடம்புக்கு உங்களுக்கு உண்டான சில நோய் நொடி பிரச்சனைகள் தீர்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக எதிரிங்களால் வரக்கூடிய சில தொல்லவு அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் உங்களுக்கு போன நேரத்தில் இருந்திருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி எதிரிங்களால் உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் இல்லை. அதே மாதிரி போட்டி பொறாமையாக இருந்தவங்க இந்த நேரத்தில் உங்களை அடிப்படிஞ்சு போகிறதுக்கான சந்தர்ப்பம் தான் கொடுக்குமே தவிர உங்களை மீறி போகிறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி உங்களுடைய வாக்கு பலிதம் என்றதுனால நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய வாக்கை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். மற்றபடி பண நடமாட்டமோ உங்களுடைய தொழிலோ எந்த விதமான குறையில்லாமல் இருக்கும். தொழில் முயற்சி கண்டிப்பாக செய்யுங்க. தொழிலில் இருந்த மந்தமான ஒரு போக்கு நிச்சயமாக உங்களுக்கு விலகிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பெரிய ஒரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துக்கு உங்களுக்கு, அதாவது 10ஆம் இடத்துக்கு குரு பார்வையில் இருக்க போகிறார். அது உங்களுக்கு சிறப்பான அம்சம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில், உங்களுக்கு வெளிநாட்டுக்கு எதனா போகணுன்னு ஆசைப்பட்டவங்க, புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்துக்கு அடித்தளம் போடணும்னு ஆசைப்பட்டவங்க இந்த நேரத்தில் இதை தைரியமாக எடுத்து செய்யுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக வந்திருக்கு. சிறப்பான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. அதனால் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய செயல்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து முன்னிறுத்தி செய்ய ஆரம்பிங்க. மற்றபடி மாணவர்களாக இருந்தால் மாணவர்களுக்கு படிப்பு விஷயமும் கல்விக்குண்டான மதிப்பெண்ணும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேஷராசி பிள்ளைகள் அனைவருமே இந்த வருஷத்தில் வந்து நல்ல மதிப்பெண்ணோட, நல்ல தகுதியோட, மேல் படிப்புக்கான ஒரு தகுதியோட அவங்க செயல்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இந்த நேரத்தில் கொடுக்கும். அதே மாதிரி தாய்மார்கள், பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். இல்லத்தரசிகள் அவங்களுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி வச்சுக்கிறதுக்கும், அதே மாதிரி ஆடை அணிகலன்கள் அதிகமாக வாங்கி சேர்க்கறதுக்கான நேரம் இந்த நேரத்தில் இருக்குது. கணவர்கிட்ட இருந்த சில கருத்து வேறுபாடுகள் இந்த நேரத்தில் நிச்சயமாக விலகி கணவனோட சந்தோஷமாக அவங்க வந்து இருக்கிறதுக்கும், அதே மாதிரி தீர்த்த யாத்திரைகள் இதெல்லாம் போயிட்டு வரதுக்கான சந்தர்ப்பம் மேஷராசி பெண்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், பெரிய நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஒரு உற்ற துணையாக இருந்து உங்களை ஒரு வழிகாட்டியாக, உங்களுடைய செயல்பாட்டுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து எல்லாமே செய்ய ஆரம்பிப்பாங்க. பதவி உயர்வு எதிர்பார்க்கிற மேஷராசிக்காரர்கள், இடமாற்றத்தை எதிர்பார்க்குற மேஷராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியை சாதகமாக பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு உயர்வு, உங்களுடைய விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அதனால் பதவிக்காக ஒரு இடமாற்றத்துக்காக காத்திருக்கிற மேஷராசிக்காரர்கள் அதற்கான நல்ல பலனை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னும் சின்னமாக சொல்லிக்கலாம். அடுத்ததாக இன்னொரு விஷயம், பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைய போகிறதுக்கு பல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்டவங்க நீங்கள். செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு குரு என்றைக்குமே கெடுதல் பண்ண மாட்டார். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் உட்காரும்போது உங்களுடைய செயல்பாட்டுகளை அவர் வளர்ச்சியாக உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாக்கு வன்மையை சரிப்படுத்தி வைப்பார். அதுதான் உண்மையான விஷயம். அதனால் உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு முயற்சியும் உயர்வு தரக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சி இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. இதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு திருமண பந்தம் ஏற்படுறதுக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாத மேஷராசி பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நேரமும், அதே மாதிரி தடைப்பட்டு போன சில விதமான வீட்டு வேலைகள் உங்களுக்கு மறுபடியும் நடக்கிறதுக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகிறது. எனவே மேஷராசிக்காரர்கள் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப அற்புதமாக ஒரு நல்ல விஷயத்தோட இந்த குரு பெயர்ச்சியை கடக்க போகிறீங்க. அதற்கு முருகப்பெருமான் உங்களுக்கு வழித்துணையாக வருவார். மேஷராசிக்காரர்கள் சமயம் கிடைக்கும்போது முருகர் வழிபாடு அதிகமாக செய்துக்கிட்டே வாங்க. மலை மேலே இருக்கிற முருகர் தரிசனத்தை அதிகமாக செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தானங்கள் செய்ய பழகிக்கிங்க. உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. மேஷராசிக்காரர்களுக்கு சட்டுன்னு கோபப்படுற குணம் என்றைக்குமே இருக்கும். அந்த கோபத்தை குறைச்சிக்கிட்டு சாந்தமாக இருந்தால் சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு கொடுப்பார்ன்றது சாஸ்திர உண்மை. அனைவருக்கும் வணக்கம்.